அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாம் எனும் பாக்கியத்தை நமக்கு வழங்கிய வல்ல இறைவனுக்கு நன்றி செலுத்தியவர்களாக எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். நாம் இன்று காணவிருக்கும் தலைப்பு இறை பொருத்தத்தை அடைவோம். மேலும் அல்லாஹ்வின் இறை அல்லாஹ்வின் பொருத்தம் கிடைக்க பெற்றவர்கள்தான் மறுமை நாளில் மலக்குகளின் பரிந்துரைக்கு தகுதி பெற்றவர்கள் என திருக்குர்ஆன் எடுத்துரைக்கிறது. அவர்களுக்கு முன்னும் பின்னும் உள்ளதை அவன் அறிவான். அவன் பொருந்திக் கொண்டோருக்காகவே தவிர மற்றவருக்கு அவர்கள் பரிந்துரை செய்ய மாட்டார்கள். அவர்கள் அவனது அச்சத்தால் நடுங்குவார்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் இருபத்தி ஒன்று வசனம் இருபத்தி எட்டு. இப்படிப்பட்ட சிறப்புமிக்க அல்லாஹ்வின் திருப்தியை பெற்றுத்தரும் காரியங்கள் எவை என்பதை குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு கற்றுத்தருகிறது. அவைகளை நமது வாழ்வில் கடைபிடித்து அல்லாஹ்வின் மகத்தான திருப்தியை இறை பொருத்தத்தையும் பெற முயற்சி செய்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.